ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு delhi யில் இருக்கிற hauzkhas வில்லேஜில் எடுக்கப்பட்டது. நம்ம delhi ட்ரிப்போடைய முதல் vlog இது. ஏர்லி மார்னிங்லாம் இந்த வில்லேஜ் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இது பேருக்கு தான் வில்லேஜ், ஆனால் delhi யிலேயே ரொம்ப பிரபலமான அட்ராக்ஷன் பிளேஸ் இதுதான். இந்த வில்லேஜில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, அலாவுதீன் கில்ஜி அப்படிங்கிற மன்னருடைய ஆட்சியின் போது கட்டப்பட்ட ஃபோர்ட்டு, டாம்பு, ஸோ இது இல்லாமல் பெரிய வாட்டர் லேக்கு, இந்த மாதிரியான மோஸ்ட் ஃபேமஸ் ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்ஸு இந்த வில்லேஜில் இருக்குது. இந்த ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்ஸை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பார்க் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக, ஸ்போர்ட்ஸுக்காக, மற்ற ஜிம் ஆக்டிவிட்டீஸ்க்காக மக்கள் பயன்படுத்துகிற வகையில் இந்த பார்க்கை வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்த லேடி வந்து அங்கே விளையாண்டுக்கு இருந்த சில்ட்ரனுக்கெல்லாம் வந்து பிஸ்கட்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த வில்லேஜில் நம்ம பார்க்குற முதல் மானுமெண்ட் இதுதான், பாகி ஆலம் கா கம்படு. இதனுடைய காலம் ஃபிஃப்டீன் ஜீரோ ஒன் ஏடி. இந்த இடத்த one of the finest Lodhi tombs அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே அஞ்சு அடக்கஸ்தலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் பசங்க கிரிக்கெட் விளையாண்டுக்கு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அவங்க கூட கொஞ்சம் நேரம் கிரிக்கெட்டையும் விளாண்டுட்டு அப்படியே இந்த பார்க்கை சுற்றி போனால் லேக்கை போய் சென்றடையலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு மேப்பில். ஸோ நம்ம வந்து இப்போ லேக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த வில்லேஜுடைய பரப்பளவு ரொம்ப பெருசாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. நாளடைவில் இதை மேம்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அஞ்சில் ஒரு பங்கா, மொத்த பரப்பளவு அஞ்சு அப்படின்னாக்கா நாலு பங்கை சுருக்கி ஒரு பங்கை மட்டும்தான் இந்த வில்லேஜாக வந்து இப்போ விட்டுருக்காங்க. பட் இந்த ஒரு பங்கை மட்டுமே சுற்றி முடிக்க நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. அதுவே அவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
Stranded in the open, dried out tears of sorrow.
லேக்கை நோக்கி வீர நடைப்பயணத்தை போட்டோம். ஏன் வீர நடைப்பயணம் அப்படிங்கிறீங்களா? இந்த டெம்பரேச்சரில், இந்த கிளைமேட்டில் அங்கே இவ்வளோ தூரம் வந்து நடந்து சர்வை பண்ணுறதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஃபைனலாக hauzkhas வில்லேஜோடைய லேக்கை வந்து அடைஞ்சிட்டோம். ஸோ இங்கே delhi யில் டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, யூஸ்வலாகவே இங்கே கிளைமேட்டு சம்மர்னால் எக்ஸ்ட்ரீம் ஹாட்டாக இருக்கும், வின்டர்னால் எக்ஸ்ட்ரீம் கூலிங்காக இருக்கும். நம்ம சவுத் சைடில் உள்ள தமிழ்நாடு, கேரளா பீப்புளெலாம் வந்து delhi வரைக்கும் வரணுன்னாலே அது ஒரு நாடு விட்டு நாடு வர்ற அளவு தூரம். நம்ம நாட்டினுடைய தலைநகரை அட்லீஸ்ட் லைஃப் டைமில் ஒன்ஸாச்சும் விசிட் பண்ணி பார்க்கணும். பல பேருக்கு இது சாதாரண விஷயமா இருந்தாலும் பல்லாயிரம் பேருக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இதுக்கான டைம் கிடைக்கணும், ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பட்ஜெட்லாம் ஒதுக்கணும், இதெல்லாம் மீறி பர்சனல் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கணும், இதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கணும். நீங்கள் சப்போஸ் delhi விசிட் பண்ணுற பிளான் இருந்துச்சு அப்படின்னாக்கா வின்டர் டைமில் விசிட் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
Lacking all emotion, staring down the barrel, Waiting for the final gates to open. To
ஃபைனலாக நம்ம வந்து சிரி ஃபோர்ட்டோட பிஹைண்ட் சைடு வந்திருக்கோம். இந்த சிரி ஃபோர்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த சிரி ஃபோர்ட்டை பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சிரி அப்படிங்கிற வேர்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க முன்னாடியே. சிரியோட மீனிங் என்ன தெரியுமா? அழகான பெண்மணி உங்களை வெற்றி பாதைக்கு வித்திட்டவள்னு அர்த்தம். இந்த வேர்டில் இம்ப்ரெஸ் ஆகி தான் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸில் வாய்ஸ் அசிஸ்டிங் சப்போர்ட்டுக்கெலாம் வந்து சிரி அப்படிங்கிற மாதிரி பேர் சூட்டியிருப்பாங்க.
a new tomorrow. Moving with the motion, following the light that sets me
இங்கே ஆர்டிஸ்ட் ஒரு பையன் இந்த விஷயங்களையெல்லாம் ஸ்கெட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ மானுமெண்ட்ஸை டைரெக்டாகவே பார்த்து லெஃப்ட் ஹேண்டடில் அவர் ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பித்தார். ரொம்ப தத்ரூபமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் மரத்தடி நிழலில் உட்காந்து இளைப்பாறிட்டு அங்கே இருந்த குரங்குகளையெல்லாம் பார்த்துட்டு அவங்கள்ட்டையும் கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டு நம்ம புறப்பட்டோம். எப்போதுமே இந்த மாதிரியான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நீங்கள் வர்றப்போ குரங்குகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா வந்து வர்ற டூரிஸ்ட்டு அதை அப்படியே பழக்கம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த குரங்குகள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகும். எக்ஸ்ட்ரீம் இந்த சென்ஸ் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் கையில் வச்சுருக்க பை, உங்களுடைய உடைமைகள், இதுகளையெல்லாம் பறிக்கிற அளவுக்கு அது ஆக்ரோஷமாக இருக்கும். நம்ம மேலே இருக்கிற சிரி ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே டிக்கெட்டை ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியதுதான். இந்த சிரி ஃபோர்ட்டுக்குள்ளே ஒரு சின்ன மஸ்ஜித் ஒன்று இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு டூரிஸ்ட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையுமே நிறைய பேர்கிட்ட இன்ட்ராக்ட்லாம் பண்ணோம். நம்மள்கிட்ட பேசினாங்க. குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு இந்த இடத்துடைய வரலாற்றை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்களையுமே பார்க்க முடிஞ்சுங்க. அலாவுதீன் கில்ஜி, அதுக்கப்புறம் ஃபெரோஷா துக்ளக், இந்த மாதிரியான முகலாய மன்னர்கள் தான் இந்த ஃபோர்ட்டை வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஃபோர்ட்டுடைய அட்ஜசன்ட் சைடில் இருக்கிற மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய லேக்கே இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்துடைய பேர் வில்லேஜில் இருந்தாலுமே இந்த ஏரியா வந்து delhi யோட போர்ஷான ஏரியாவில் ஒன்று. இந்த ஏரியாவை சுற்றி ரொம்ப ஃபேமஸான காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ரிசர்ச் சென்டர்ஸ் இருக்குது. இந்த பக்கம் வர மக்களுக்கு அந்த ஃபுட்டு மற்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒய்டு வெரைட்டியாக கிடைக்கும் இந்த ஏரியாவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் பாசிபிள்னு தெரியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப போர்ஷான ரெஸ்டாரண்ட்ஸை தான் நான் இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த ஏரியாவை பற்றி கமர்ஷியலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த ஏரியாவில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினா ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ என்னுடைய மனநிலைமை எப்படின்னா, ஒவ்வொரு டைமுமே வந்து நான் வந்து vlogging-ஐ இந்த மாதிரி பண்ணலான்னு ஒரு மைண்ட் செட்டில் போவேன். அங்கே வேறு மாதிரி அமையும். ஒரு சில நேரம் நல்லாவும் வரும், நல்லா இல்லாமலும் போகும். ஸோ அதனால் நம்மளுடைய vlogging பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இப்படி பதிவு பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அண்டு நம்ம ஃபைனலாக இந்த வில்லேஜை விட்டு கிளம்புற டைம் வந்தாச்சு. வில்லேஜை ஒட்டி இருந்த ஒரு ஷாப்பில் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு நம்ம புறப்பட்டோம். ஸோ வியூவர்ஸ், மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் மக்களே.